சரி, உட்காரு உட்காரு.
ஆ, சொல்லுங்கண்ணா.
நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே புதுச்சேரி மாநிலத்தில் நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பழங்குடியின மக்கள் இடஒதுக்கீட்டிற்காக போராடி வருகிறோம். எங்களின் நியாயமான கோரிக்கையை புதுச்சேரி அரசு ஏற்று மத்திய அரசுக்கு இந்த ஐந்து இனங்களையும் எஸ்டி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அனுப்பி கோப்புகளில் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று இருளர் இன மக்களுக்கு எஸ்டி மத்திய பழங்குடி விவகாரத்துறை அமைச்சகம் எஸ்டி என்று அறிவித்துள்ளது. மேலும் காட்டுநாயக்கன், மலைக்குறவன், குருமன், எருக்குலா ஆகிய நான்கு இனங்களை எஸ்டி பட்டியலில் சேர்ப்பதற்கான புதுச்சேரி அரசு மீண்டும் கோப்புகள் அனுப்பியது. ஆனால் அதன் அடிப்படையிலே புதுச்சேரியில் நான்கு பழங்குடி இனங்களும் புதுச்சேரியில் வசிக்கிறார்கள். அதில் ஏனாம் பகுதியில் மட்டும் எருக்குலா இருக்கிறாங்க, புதுச்சேரியில் இல்லை என்று கூறினார்கள். ஆகவே புதுச்சேரியிலும் எருக்குலா இன மக்கள் இருக்கிறார்கள் என்பதை மானிடவியல் ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆந்த்ரோபாலஜி சர்வே ஆஃப் இந்தியா மூலியமாக நிரூபித்து அதன் மூலம் கோப்புகளை மத்திய பழங்குடி விவகாரத்துறை அமைச்சு அதன் அடிப்படையிலே இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் இது சம்பந்தமாக மத்திய பழங்குடி விவகாரத்துறை அமைச்சகம் மற்றும் தேசிய பழங்குடியின ஆணையம் மற்றும் இந்திய மக்கள் தொகை தலைமை கணக்கெடுப்பு அலுவலர் ஆகியோரை நேரடியாக எங்களுடைய கூட்டமைப்பு சந்தித்து அவரிடம் நம் கோரிக்கை கொடுத்துள்ளோம். ஆனாலும் இதுவரையில் எங்களுடைய பழங்குடி மக்களுடைய பிரச்சனை. ஆகவே இது சம்பந்தமாக அரசு, மத்திய அரசும் மாநில அரசும் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாங்கள் வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். புதுச்சேரி மாநில பழங்குடியின மக்கள் கூட்டமைப்பு சார்பாக
நீ ஒரு ஆள் தான். பேச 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 பேச.
ஆன் பண்ண ஆன் பண்ண
அந்த மாதிரி பேசுங்க. ஆமாம் சார்.
இரு, ஆன் பண்ணல, இரு. புதுச்சேரியில் உள்ள நான்கு பழங்குடியினர், அதாவது காட்டுநாயக்கன், மலைக்குறவன், குருமன், எருக்குலா இனங்களை மத்திய அரசின் அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்காக புதுச்சேரி அரசு மத்திய அரசு.